ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் தோசை தான். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த தோசை வந்து பூசணிக்காயில் தான் செஞ்சது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வாரத்துக்கு நீங்கள் ஒரு நாளாக ரெண்டு நாளாக செஞ்சு கொடுக்கலாம். டெய்லி ஒரே மாதிரி தோசையை செஞ்சு கொடுக்கறதுனால இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த நல்லா கலர்ஃபுல்லான மொறுமொன்னு ரோஸ்ட் தோசை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி வரகு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். வரகு அரிசி வந்து ஒரு டம்ளர் அளவு எடுத்துருக்கிறேன். அதே டம்ளர் அளவில் பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசியும் எடுத்துக்கலாம். சிறுதானிய அரிசியில் நீங்கள் வரகு, குதிரைவாளி, சாமை இந்த மாதிரி எந்த அரிசி வேணாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வரகு, பச்சரிசி, உளுந்து பருப்பு இது மூணு தான் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி, ஒரு டம்ளர் வரகு, கால் டம்ளர் அளவு உளுந்து. இது எல்லாத்தையும் நல்லா இப்போ கழுவிட்டு இது கொஞ்ச நேரம் நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதும். அதுக்குள்ளே நம்ம இப்போ இந்த பூசணிக்காயை துருவி எடுத்துக்க போகிறோம். நாட்டு பூசணிக்காய். இந்த பூசணிக்காயை தோலை மேலே எடுத்துட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். நம்ம எந்த டம்ளரில் வந்து அரிசி எடுத்தோமோ அதே டம்ளர்லேயே இது வந்து நம்ம 2 டம்ளர் எடுத்துக்க போகிறோம். நான் துருவி வச்சுருக்கிறது 2 டம்ளர் அளவு வரும். இப்போ வந்து அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிறுதானியங்களை சேர்த்து நம்ம தோசை செஞ்சோம் அப்படின்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. வெறும் அரிசிலேயே நம்ம செய்யறதுக்கு பதிலாக டெய்லியுமே நீங்கள் ஒவ்வொரு சிறுதானியங்களை வச்சு தோசை மாவை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ துருவன பூசணிக்காயும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாருமே பூசணிக்காயை பார்த்திங்க அப்படின்னா சாம்பாருக்குள்ளேயோ இல்லை பொரியல் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி தோசை மாவும் அரைச்சி செஞ்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நைஸாக அரைச்ச மாவு கூட உப்பு சேர்த்துட்டு நம்ம கலக்கி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 6 to 8 மணி நேரம் நல்லா புளிச்சு வரணும். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க இட்லி மாவு கூட இந்த பூசணிக்காயை அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வராது, மதம் அடிக்கும். அரிசியோடு சேர்த்து நம்ம அரைச்சி வச்சு புளிக்க வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட அந்த ஸ்மெல்லே இருக்காது. நைட்டை அரைச்சி மூடி வச்சாச்சு. இப்போ காலையில் வரல நம்ம வெயிட் பண்ணலாம், அது புளிச்சு வரட்டும். இந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷே இப்போ நம்ம ஒரு சட்னி பண்ண போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு 10-15 பல் பூண்டு, கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகா. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சட்னி பார்த்திங்க அப்படின்னா வெங்காய சட்னி தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசைக்கு. இப்போ இது ரெண்டும் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/4 கேஜி அளவே இருக்கும். இதை நல்லா உரிச்சிட்டு இப்போ இதையும் நம்ம சேர்த்து நல்லா வணக்கிக்க போகிறோம். இந்த சின்ன வெங்காய சட்னி இந்த தோசைக்கு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க.
அடுத்து இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சீரகம். இந்த சட்னி நம்ம தோசைக்கு மட்டும் இல்லாமல் சாப்பாட்டுக்கும் வந்து சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்தாச்சு. எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னிக்கு நம்ம தக்காளி எதுவும் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக மட்டும் புளி சேர்த்துக்கலாம். புளியுமே வந்து நெல்லிக்காய் அளவு சேர்த்தா போதும், அதிகமாக தேவையில்லை. அது சின்ன நெல்லிக்காய் அளவு போட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கலர் மாறி பாருங்கள், வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க, அதிகமாக தண்ணி வேண்டாம். நல்லா சூப்பரான ஒரு வெங்காய சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். தோசை மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு, பார்க்கலாம். இப்போது நல்லா மேலே பொங்கி வந்துருந்துச்சு. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் கெட்டியாக மாவு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம தோசை மாவு பதத்துக்கு இப்போ கரைச்சி எடுத்துக்கலாம். பூசணிக்காய் சேர்த்துருக்கிறதுனால மாவே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே எல்லோ கலரில் இருக்குது. பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. மாவும் பார்த்தீங்க அப்படின்னா பொது பொதுன்னு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். தோசை கல்லை சூடு பண்ணியாச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம். தோசை பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ்ட்டாக ஊற்றுனீங்க அப்படின்னா தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோ சூப்பராக மொறு மொறு மொறுன்னு வரும். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் நெய் ஊற்றியும் சுட்டுக்கலாம், இல்லை எண்ணெய் ஊற்றியும் சுட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம். பசங்களுக்கு இருந்ததுன்னா நெய் ஊற்றி கொடுங்க. கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. பசங்க நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. நல்லா மெலிசாக பேப்பர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி தோசைக்கல்லை விட்டு சூப்பராக விட்டு வருது. நம்ம நார்மலாக சுடுற தோசையை விட இந்த தோசை வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிறுதானியத்துக்கூட நம்ம பூசணிக்காய் சேர்த்து சூப்பரான கலர்ஃபுல்லான ஒரு தோசை ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.